இந்த பஞ்சாங்கம் சூரிய உதயம் காலை ஆறு மணி சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி என கொண்டு கணக்கிடப்பட்டுள்ளது மிருத்தி பஞ்சகத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது சோர பஞ்சகத்தில் யாத்திரைக்கு கிளம்பக்கூடாது அக்னி பஞ்சகத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது ராஜ பஞ்சகத்தில் அதிகாரிகளை முக்கிய காரியங்களுக்காக சந்திக்கக்கூடாது தவிர்க்க முடியாத காரணங்களால் மேற்கூறிய பஞ்சகத்தில் செய்ய கூடாதவர்களை செய்ய நேர்ந்தால் அதற்கான பரிகாரங்கள் மிருத்து பஞ்சகத்திற்கு ரத்தன தானம் செய்யலாம் அக்னி பஞ்சகத்திற்கு சந்தன குழம்பு தானம் செய்யலாம் இராஜ பஞ்சகத்திற்கு எலுமிச்சம்பளம் தானம் செய்யலாம் சோர பஞ்சகத்திற்கு தீப தானம் செய்யலாம் ரோக பஞ்சகத்திற்கு தானிய தானம் செய்யலாம் விஸ்வாபசுவருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை ராஜபஞ்சகம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம் நண்பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சோர பஞ்சகம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை ரோக பஞ்சகம் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை சோர பஞ்சகம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம் மாலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை ரோக பஞ்சகம் இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம் இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை மிருத்தி பஞ்சகம் இரவு பதினோரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை அக்னி பஞ்சகம் நள்ளிரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை ராஜபஞ்சகம் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஆறு மணி வரை சோர பஞ்சகம்